கர்த்தாவே உந்தன் முகம் தேடுவே கண்ணீரோடு, கர்த்தாவே உந்தன் முகம் தேடுவே. தண்ணி தடாகமாய் மாறுதன் கண்களும் விண்ணப்பம் கேட்டிடுமே. தண்ணி தடாகமாய் கரங்களை தட்டி விண்ணப்பம் கேட்டிடுமே. கண்ணீரோடு கர்த்தாவே உந்தன் முகம் தேடுவே. கண்ணீரோடு கர்த்தாவே உந்தன் முகம் தேடுவே. தண்ணீர் தடாகமாய் மாறுதன் கண்களும் விண்ணப்பம் கேட்டிடுமே. தண்ணீர் தடாகமாய் மாறுதன் கண்களும் விண்ணப்பம் கேட்டிடுமே. அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
கடைசி நாட்களிலும் கூட நாம் ஆண்டவரை கண்ணீரோடு தேடணும். இனி நாட்கள் அல்ல, இனி காலங்கள் அல்ல, நாம் கடைசி நாட்களில் வந்திருக்கிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நாம் கண்ணீரோடு தேடணும். நாம் கண்ணீரோடு ஜெபிக்கிறவர்களா இருக்கணும். கண்ணீரோடு நாம் தேடுகிற அனுபவமானது ஆண்டவர் எவ்வளவாய் நாம் தேடுகிறோமோ அவ்வளவாய் தேவன் அந்த ஜெபங்களுக்கு பதில் கொடுப்பார். அதிகாலையில தேடணும், கண்ணீரோடு தேடணும், பாரத்தோடு தேடணும், வாஞ்சையோடு நம்ம ஆண்டவரை தேடக்கூடியவர்களாக இருக்கணும். அவரை தேடினால் அவர் நமக்கு தென்படுவார். அவரை விட்டு விட்டால் அவர் நம்மளை விட்டு விடுவார். இந்த கடைசி நாட்களிலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மளை விட்டு விடுகிறதான நிலைமைகள் நமக்கு வந்துவிடக்கூடாது. தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. ஆராதனை வந்து மகிமையானது. உற்சாகமாக நாம் தேவனை ஆராதிக்க வேண்டும். ஆராதனை தேவ தூதர்களை இந்த இவ்விதமான ஆராதனையை தேவ தூதர்களும் உற்று பார்க்க ஆசையா இருக்கிறார்கள். இந்த ஆராதனையை தேவ தூதர்கள் உற்று பார்க்கிறாங்க, ஆசையா இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட ஆராதனையை நாமளும் கூட நிர்விசாரணையோடு கூட நாம் ஆராதிக்க கூடாது. ஆசையாய் நாம் ஆராதிக்கணும், வாஞ்சையாய் நாம் ஆராதிக்கணும், உற்சாகமாய் நாம் ஆராதிக்கணும். தேவனை நாம் மனப்பூர்வமாக முழு இருதயத்தோடு கூட நாம் தேவனை ஆராதிக்கக்கூடிய காலங்கள் இது. இனி காலம் இல்லை. தேவனை ஆராதிப்பது பெரிய பாக்கியம். கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. கர்த்தருடைய வேத வசனம் தியானமாக நாம் கர்த்தருடைய வசனத்தை நாம் வாசிப்போம். ஒன்று சாமுவேல் புஸ்தகம் ஒன்னாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்தை வாசிப்போம். ஒன்று சாமுவேலின் புஸ்தகம் ஒன்னாம் அதிகாரம் பதினேழாம் வசனம். சீக்கிரம் வாசிங்க.
அதற்கு ஏலி, சமாதானத்துடனே போ, நீ இஸ்ரவேலின் தேவனிடத்தில் கேட்ட உன் விண்ணப்பத்தின்படி அவர் உனக்கு கட்டளையிடுவாராக என்றான்.
ம் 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 அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஒரு அருமையான வார்த்தை. மேல் வசனத்தை சேர்த்து வாசிங்க. பதினாறு.
உம்முடைய அடியேனை பேலியாளின் மகளாக எண்ணாதேயும், மிகுதியான விசாரத்தினாலும் கிலேசத்தினாலும்
மகளாக எண்ணாதையும் ம் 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 விண்ணப்பம் பண்ணினேன் என்றான்.
இந்நேரம் மட்டும் விண்ணப்பம் பண்ணினேன் என்றான்.
அந்த அண்ணாவுடைய ஜெபம். அன்னாள் வந்து வியாகுலப்பட்டு அந்த அன்னாளுக்காக அன்னாள் அவ்விதமாய் தேவ சமூகத்துல ஒரு வியாகுலப்பட்டு வேதனையான ஒரு சந்தர்ப்பங்கள்ல தான் அந்த ஏலி அந்த கர்த்தருடைய வார்த்தையை சொல்கிறார். இப்போ பதினேழு வாசிங்க.
அதற்கு ஏலி, சமாதானத்துடனே போ, நீ இஸ்ரவேலின் தேவனிடத்தில் கேட்ட உன் விண்ணப்பத்தின்படி அவர் உனக்கு கட்டளையிடுவாராக என்றான்.
ம் ம் உன் விண்ணப்பத்தின்படி அவர் உனக்கு கட்டளையிடுவாராக என்றான். அது மட்டுமல்ல, இங்க நம்ம பார்க்கிறோம், பன்னிரெண்டாம் வசனத்துல ரொம்ப தெளிவா இருக்கு. அவள் கர்த்தருடைய ம் பன்னிரெண்டாம் வசனம்,
அவள் கர்த்தருடைய
அவள் கர்த்தருடைய சன்னதியில் அவள் கர்த்தருடைய சன்னதியில் வெகு நேரம் விண்ணப்பம் பண்ணுகிற போது, எப்போ ஏலி எப்போ அந்த வார்த்தையை கொடுக்கிறாரு?
சன்னதியில் வெகு நேரம் விண்ணப்பம்
ஆக கடவுள் எதுக்காக அப்படி சொல்றாரு?
ரொம்ப நேரம்
அவள் கர்த்தருடைய சன்னதியில் வெகு நேரமாக.
வெகு நேரம்.
நம்ம அதை கூட ஜெபிக்கிறோமா? அவள் கர்த்தருடைய சன்னதியில வெகு நேரமா ஜெபிக்கிறான். நாம அந்த ஆராதனை கூட என்ன செய்ய முடியல. இந்த ரெண்டு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் ஒழுங்கா ஆராதிக்கிறது. ஆஹ் அப்புறம் எப்படி ஆக கடவுது? எப்படி நம்முடைய ஆஹ் குடும்பங்களை நம்முடைய வாழ்க்கைகளை நடக்கும்? ஆக கடவுது, அது அப்படியே நடக்க கடவுது. ஆக கடவுதுன்னா அப்படியே ஆவதாக, அப்படிதானே?
ஆமென்.
அது அப்படியே நடக்கும், அது அப்படியே ஆகும். ஏன் சில விஷயங்கள் நடக்க மாட்டேங்குது? அந்த இது சத்தம், அந்த இது ஜிங்சாக்கு எடுத்து வைங்கப்பா, புரிய மாட்டேங்குது. என்னதான் பக்கத்துல உட்காந்துக்கிறீங்க, ஒரு சத்தம் கேட்டாக்க அதை தூரமா தூக்கி போட மாட்டேங்குது. அல்லேலூயா. தேவனுக்கு மகிமையுண்டாகட்டும். ஹல்லேலூயா. தேவ சமூகத்தில் தேவ பிரசன்னத்தோடு இருக்கு. ஹல்லேலூயா.
கட் பண்ணி வைங்க, ஆஃப் பண்ணி வைங்க ஃபோன். தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. இல்லைன்னா ஆன் பண்ணி விட்டுருங்க, பிரசங்கத்தை கேட்டு அல்லேலூயா. தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. இங்க நான் வாசிங்க, அந்த வசனத்தை வாசிங்க.
அதற்கு ஏலி,
இல்ல இல்ல அந்த வெகு நேரம் பன்னிரெண்டாம் வசனமா, அதுதான் முக்கியமான பாயிண்ட்.
அவள் கர்த்தருடைய
இங்க பாருங்க, அன்னாள் ஜெபித்த எப்படி ஜெபிக்கணும், சும்மா இருக்கக்கூடாது. நம்ம எப்படி ஜெபிக்கணும், நம்ம எப்படி நம்ம ஆண்டவரை ஆராதிக்கணும், எப்படி வேதங்களை வாசிக்கணும், ஆண்டவருடைய காரியத்துல எவ்வளவு வாஞ்சை வாஞ்சை இருந்தாதான் ஆசையும் தாகமும் வாஞ்சை பேசுறாங்க. பதிவாகுது, பேசுறாங்க.
கவனிக்கு அக்கா, இதுல பதிவாகுது, வெளியே போய் பேசு.
ஐயோ பதிவாகுது பதிவாகுது. அல்லேலூயா.
அல்லேலூயா.
இது எல்லாரும் கேட்பாங்க, யூடியூப்ல எல்லாம் போடுவாங்க, கவனம். ஆஹ் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், மகிமை உண்டாவதாக. நிறைய டிஸ்டர்பன்ஸ் தான். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. வாசிங்க.
அவள் கர்த்தருடைய சந்நிதியில் வெகு நேரம் விண்ணப்ப
ஆஹ் அவள் கர்த்தருடைய சன்னதியில் வெகு நேரம், எப்படி கொஞ்ச நேரம் இல்லை, எப்படி கொஞ்ச நேரம் ஏதோ போ ஏதோ கடமைக்காக போறது, ஏதோ கடமைக்காக ஜெபிக்கிறது அப்படி இல்லை.
ரொம்ப நேரம்
அவளுடைய வெகு நேரமாக, வெகு நேரம், நேரமே தெரியாமல், இல்லை எத்தனையோ பரிசுத்தவான்கள் ஆறு மணி நேரம், பன்னிரெண்டு மணி நேரம், இருபத்தி நாலு மணி நேரம் அறையை அடைத்து கதவை மூடிக்கொண்டு, வீட்டின் ரூம் அறையை அடைத்து கொண்டு கதவை மூடிக்கொண்டு மணிக்கணக்காக ஜெபிக்கிறதான காரியங்கள் கூட பார்க்கிறோம். ஜெபத்துக்கு அவ்வளோ பலன் உண்டு, ஜெபத்துக்கு அவ்வளோ பதில் உண்டு. அந்த வெகு நேரம் அந்த ஜெபிக்கிறதான அந்த ஜெபத்தினுடைய வாஞ்சையை பார்த்துதான் ஏலி தேவனுடைய மனுஷன், தேவ ஊழியக்காரன், அவர் என்ன சொல்கிறார் வாசிங்க.
வெகு நேரம் விண்ணப்பம்
இல்ல இல்ல அவரு வாசிங்க, பதினேழாம் வசனம்,
பதினாறு.
பதினேழு.
அதற்கு ஏலி, சமாதானத்துடனே
அதற்கு ஏலி, நீ சமாதானத்துடனே போ.
போ.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
நீ வெகு நேரமா ஜெபிக்கணும்னா அதுக்கு பலன் உண்டு. ஆமென். உன் ஜெபத்துக்கு அவ வெகு நேரம் ஜெபித்ததுனால, அவ்வளவு ஆசையா வாஞ்சியா ஆண்டவருக்கு முக்கியத்துவம் தந்ததுனால தான் முதல்ல அவ ஜெபிக்கிறா, வெகு நேரமா ஜெபிக்கிறா.
ஆமென்.
ஆண்டவருக்கு டைம் ஃபிக்ஸ் பண்ணல, நான் இவ்வளவு நேரம் தான் ஜெபிப்பேன், இவ்வளவு நேரம் தான் நான் இந்த நேரம் தான் வருவேன், இப்படிதான் ஆராதிப்பேன் அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ணல. அவ வாஞ்சையும் தாகத்தோடு கூட வெகு நேரமாய் மணி நேரம் காலம் பார்க்காம ஆண்டவருடைய சமூகத்தில் அவ்வளவு ஆசையாய் வாஞ்சையா ஜெபித்ததனுடைய பலனாகத்தான். சமாதானம்ன்றது ரொம்ப முக்கியங்க. ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில சமாதானம் முக்கியம். என்ன முக்கியம்?
சமாதானம்.
சமாதானம் முக்கியம்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர் சமாதானத்தை உண்டு பண்ணி பண்ணும்படியாக ஆக்கினையை அடைந்தார். மனுகுலத்துக்கு சமாதானம் வேண்டும், ஒரு தேசத்துக்கு சமாதானம் வேண்டும், மனிதனுக்கு சமாதானம், சந்தோஷம், இளைப்பாறுதல் வேண்டும். இந்த உலகத்தில் மனிதன் எதை வேணாலும் கொடுத்துருவான், ஆனா மெய்யான சமாதானத்தை யாராலும் கொடுக்க முடியாது. எத்தனையோ குடும்பங்களை பார்த்தா சமாதானம் இல்லை, சண்டையும் சண்டையும் பிரச்சனையும் கோபமும் உள்ளதான இடங்களில சமாதானம் இல்லை. எத்தனையோ பேர் சமாதான நிம்மதி இல்லாமல் மன அழுத்தத்தினால தற்கொலை செய்து கொள்கிறார்கள், தங்களை மாய்த்துக் கொள்கிறார்கள். ஒரு குடும்பத்தை பார்த்தா கோடிக்கணக்கில் கடன், லட்சக்கணக்கில் கடன், எப்படி எத்தனையோ பேர்கள் இந்த நீங்க செய்தி செய்திகள்லாம் பார்க்கிறீங்க. கடன் பிரச்சனை அதிகமானதுனால, மன அழுத்தத்தினால சமாதானம் இல்லாமல், நிம்மதி இல்லாமல், தூக்கம் இல்லாமல், மன குழப்பத்தினால மன அழுத்தத்திற்கு ஆளாகி குடும்பமாக குடும்பமாக தற்கொலை செய்து கொள்வதை கூட நாம் பார்க்கலாம். இந்த வாழ்க்கை நம்மை அழித்துக் கொள்வதற்கோ தற்கொலை செய்து கொள்வதற்கோ அல்ல, நாம் வாழ்வதற்காக தான் தேவன் நம்மளை படைத்தார். அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மனித மனுக்குலத்துக்கு, தேசத்துக்கு, உலகத்துக்கு சமாதானம் இல்லாதபடியினால தான் அவர் சமாதானத்தை தரும்படியாக அவர் இந்த உலகத்தில் வந்தார். அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஆமா, அந்த சமாதானத்தை எப்படி தந்தார்? அவர் விலையேறப்பட்ட ரத்தத்தினாலே அதை விலைக்கிரயம் கொடுத்து நமக்கு தந்திருக்கிறார். அல்லேலூயா.
அல்லேலூயா.
இன்னைக்கு இலவசமா இந்த சமாதானம் நமக்கு சாதாரணமா கிடைச்சதுனால அதனுடைய விலை மதிப்பு தெரியல. சமாதானத்தை ரொம்ப கஷ்டப்பட்டு கிடைச்சிருந்தாக்கா ஒரு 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 நூறு கோடி கொடுத்து வாங்கியிருந்தா அதனுடைய மதிப்பு தெரியும். ஆண்டவரே ஏதோ சமாதானம் இல்லையே அந்த பிள்ளைக்கு, ஐயோ பாவம், ஐயோ நான் செத்துடலாம் போல இருக்குது, என்னால் தாங்க முடியலையே, எனக்கு நிம்மதி இல்லையே, எனக்கு குழப்பமா இருக்கே, நான் என்ன செய்வேன்னு தெரியலையா. நீ தேட நிம்மதியை இயேசு தருகிறார். நீ ஆண்டவரை தேடணும்னு ஆண்டவர் உடனே டக்குன்னு எடுத்து கொடுத்ததுனால அவரு வேதனைப்பட்டு அடிபட்டு பலவிதமான பாடுகள் பட்டு முள்கிரீடம் சூடப்பட்டு ஆ விழாவினால் குத்தப்பட்டு இப்படி அவரு வேதனைப்பட்டு உனக்கு வெகுவா ஈஸியா சமாதானத்தை கொடுத்ததுனால அதனுடைய மதிப்பு தெரியல. என்ன அதனுடைய மதிப்பு தெரியல. உனக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினியை அவர் அடைந்தார். அல்லேலூயா. ஏசாயா ஐம்பத்தி மூணாம் அதிகாரத்தில் சொல்லப்படுகிறது, உனக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினியை அவர் அடைந்தார். உனக்கு சமாதானம் இல்லாததுனால உனக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும்படியாக, உனக்கு சமாதானத்தை தரமுடியாக, மன நிம்மதியை தரமுடியாக, உன் கவலைகளை நீக்கும்படியாக, உனக்கு மன அழுத்தத்திலிருந்து விடுதலையாக்கும்படியாக அவர் ஆக்கினை அடைந்தார். அது தெரியாம நம்ம என்ன செய்யறோம்? சமாதானத்தை பெற்று ஊர்ல இருக்கிற சமாதானத்தை கெடுக்கிறோம்.
நீ பெற்ற இன்பம் வையகமும் பெறணும். நீ சமாதானமா இருந்தா மற்றவர்களுக்கு சமாதானமா இருக்கணும். உன்னால சமாதானம் வரணும். மற்றவர்களுடைய சமாதானத்தை கெடுக்க கூடாது. சில சமாதானம்னு பேர் வச்சிருப்பான், அவனுக்கு சமாதானம் இருக்கிறது, ஒருத்தரைய சமாதானமா இருக்க வாழ விட மாட்டான். எனக்கு இல்லாதது எவனுக்கும் இருக்கக்கூடாது. இன்னைக்கு அநேகர் அப்படிதான் இருக்கிறான். ஆண்டவர் கொடுத்த சமாதானம் உங்ககிட்ட இல்லாததுனால எவனுக்கும் சமாதானம் இருக்கக்கூடாது. எல்லா சமாதானத்தையும் கெடுக்குது. உலகத்தை சொல்லுவான் ஒரு பழமொழி, ஊ ஊரு குடியே கெடுக்கிறாங்க. அப்படி நம்ம கெடுக்க கூடாது. மற்றவர்கள் சமாதானத்தை கெடுக்க முடியாது. தேவன் நமக்கு சமாதானத்தை தரல. மற்றவர்கள் சமாதானத்தை இல்லாதவர்கள் மற்றவர்களுக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும்படியாக, அவர்களுக்கு நாம் பெற்ற இன்பம் வையகமும் பெறும்படியாக ஆண்டவர் உன்னை சமாதானப்படுத்தி இருக்கிறார், சமாதானத்தை கொடுத்திருக்கிறார். அந்த சமாதானத்தை நீ வாரி வழங்கணும். உன் மூலியமா சமாதானம் கிடைக்கணும். உன்கிட்ட பேசினா சமாதானம் இயேசு வெளிப்படணும். சமாதானத்தின் தேவன் உன் மூலியமா வெளிப்படணும். உன் முகத்தை முகத்தினா அகத்தின் அழகு முகத்தில தெரியும். உன் முகத்தை பார்த்தாலே ஐயோ உங்களை பார்த்தாலே எனக்கு சமாதானமா இருக்கு, ஐயோ உங்களை பார்த்தாலே இருந்த நிம்மதியெல்லாம் போயிடுச்சு. என்ன சொல்றது? உன்னை பார்த்தாலே போப்பா. சில குடும்பம் உன்னை பார்த்தாலே வேலையை விட்டு வருவாங்க. வீட்டுக்கு வந்தா வீட்டுக்கு வந்தா சமாதானமே இல்லை. சிலர்லாம் ஆபீஸ்லயே தங்கிடுவோம். வீட்டில் போனா நிம்மதி கிடையாது, ஒரே குழப்பம், அது இல்லை இது இல்லைன்னு சமாதானத்தை கெடுக்கிறவா இருக்கக்கூடாது. சமாதானம் நம்மளை பார்த்தா நம்ம கிட்ட வந்தா சமாதானம் இருக்கணும். ஆஹ் ஒருத்தருக்கு நான் ஃபோன் பண்ணி கேட்டேன், என்னய்யா நல்லா இருக்கீங்களா? என்னையா என்னத்தை இருக்கிறேன், ஏன்டா ஃபோன் பண்ணேன்னு ஆயிடுச்சு. எனக்கு அது இல்லை ஒன்றுமே இல்லை, ரொம்ப கஷ்டமா இருக்குது, எப்படி வாழணும்னே தெரியல, நான் என்ன பண்றதுன்னே தெரியல. நீ நீ எல்லாம் போய் இருக்கிறத விட இருக்கிறதே வேஸ்ட்டு. ஆனா கர்த்தருடைய கிருபையினால நல்லா இருக்கிறையா, சாப்பாட்டுக்கே வழி இல்லையா, ஒண்ணுமே இல்லையா, நான் வாழ்வது உமக்காக, உமது ஊழியம் செய்வதற்காக. நான் வாழ்வதே அவருக்காக தான். உலகத்துக்காகியோ லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் சேர்த்து வச்சு அம்பானி ஆகிறதுக்காக இல்லை. இல்லாத இடங்களில உருவாக்குற தேவன், இல்லாத இடங்களில் இருக்கிறது போல அழைக்கிற தேவன். இல்லை என்று சொல்லக்கூடாது. இல்லை என்று எனக்கு எல்லாம் தேவன் கொடுத்திருக்காரு ஐயா, நான் நல்லா இருக்கிறேன் ஐயா, நான் சந்தோஷமா இருக்கிறேன், நான் சமாதானமா இருக்கிறேன். இன்னானுக்கு ஏன்டா விசாரிச்சுன்னு ஆயிடக்கூடாது. நீ இருக்கிற கஷ்டத்தை சொன்னா அவங்ககிட்ட இருந்து கொடுப்பானா? சிலர் என்ன நினைக்கா, நம்ம இதை போல சீன் போட்டு ஐயோ எனக்கு ஒண்ணுமே இல்லை, நான் இப்படி இருக்கிறேன், எனக்கு அரிசி இல்லை, எனக்கு பருப்பு இல்லை, எனக்கு நிம்மதி இல்லை, எனக்கு வருமானம் இல்லை, சா எதுவுமே இல்லை இல்லைன்னு சொன்னாங்க அவனை கொடுத்துருவா போறான். உனக்கு எது இல்லை இருக்கிறதுன்னு ஆண்டவருக்கு தெரியும். உனக்கு அவர் கொடுப்பா. உனக்கு விசாரிக்கிற தேவன்.
அவர் உன்னை விசாரிக்கிறபடியே உன் கவலைகளா அவர் மேல வச்சிரு. நீ ஏன் யாராவது விசாரிச்ச, ஏன்டா விசாரிச்ச, ஏன்டா இந்த மனுஷனை விசாரிச்ச, ஏன்டா இவனுக்கு போன் பண்ண, உன்னை பார்த்தா ஒதுங்கி பயந்து ஓடக்கூடாது. உன்னுடைய விசுவாச, நான் விசுவாசித்திருக்கிறவர் இன்னார் என்று அறிவேன்.
இன்னார் என்று அறிவே.
என்ன என்ன ஆண்டவரை பத்தி தெரியும், என்னுடைய உயரம் எனக்கு தெரியும். ஆஹ் என்னை இந்த கஷ்டத்துல விட்டுற மாட்டாரு, இந்த வறுமையில் என்னை விட்டுற மாட்டாரு, என்னை வாழ வைக்கிற தேவன். ஆஹ் நான் விசுவாசித்திருக்கிறவர் இன்னார் என்று அறிவேன். நான் விசுவாசிப்போ இன்னார் என்று அறிவே, என்னை படைப்பித்தேன் அவர் கரத்தில். கரங்கள் நான் விசுவாசிப்போ இன்னார் என்று அறிவே, என்னையை படைப்பித்தேன்
அவர் கரத்தில். முடிவு
முடிவு வரை என்னை நடத்திடுவார், முற்றுமாக ரட்சிப்பாரே.
முடிவு என்னை நடத்திடுவார்.
முடிவு வரை முற்றுமாக ரட்சிப்பாரே. அல்லேலூயா. போதும். அவர் முடிவு வரை நடத்திடுவார். நான் விசுவாசிக்கிற விசுவாசிக்கிறவர் இன்னார் என்று அறிவேன். நான் புலம்ப மாட்டேன், எனக்கு இல்லைன்னு சொல்ல மாட்டேன். இல்லாத இடங்களிலே உருவாக்குற தேவன் என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்னை வழி நடத்துகிறவர். உன்னை வழி நடத்துகிறதான நடத்துகிற தேவனாகிய கர்த்தர் நானே. என் நிலைமை அவருக்கு தெரியும், என் வறுமை அவருக்கு தெரியும், என் கடன் பிரச்சனை அவருக்கு தெரியும், என்னுடைய கண்ணீர் அவருக்கு தெரியும், என்னுடைய வேதனை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துக்கு தெரியும். நான் விசுவாசிக்கிற இன்னார் என்று அறிவேன், அவர் என்னை விடுவிப்பார். அந்த என் கண்ணீர் யாவையும் உன் கண்ணீர் யாவையும் தேவன் துடைப்பார்.
துடைப்பார்.
உன் கண்ணீரை துடைப்பார். உனக்கு கொடுக்கப்பட்ட சமாதானம் இந்த உலகம் எடுக்க முடியாது. அப்படிப்பட்ட சமாதானத்தை என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உனக்கு தந்திருக்கிறார். அல்லேலூயா. இந்த உலகத்தில் சமாதானம் தான்.
அல்லேலூயா.
அந்த சமாதானத்தை ஆண்டவர் தான் தந்தார். இன்னைக்கு பார்த்தாக்கா உலகத்துல யுத்தம் பண்ணிக்கிறான், ஆஹ் சமாதானம் கெட்டு போகுது. யுத்தம் பண்ணி வார் செய்து சண்டை போட்டா சமாதானம் கிடைச்சிருமா? அல்லேலூயா.
அல்லேலூயா.
சமாதானம் கிடைச்சிருமா? இருக்கிற சமாதானம் தான் போகுது. பசியும் பட்டினியும் அழுது புலம்புறாங்க.